நமச்சிவாய், ஜெய்வர. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த ஆறு மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவப்பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா?
அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் Simmam, கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட எட்டு ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் மூணு பேர் தான் பேலன்ஸ். ஒம்பது பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் ஆறு மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, யோகமான நேரம், வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ர காலம் எப்படி போச்சுனாக்கா சிம்ம ராசிக்கு ஒரு ஒரு பரட்டு பரட்டு போச்சு. திடீர் திடீர்னு இன்னைக்கு என்ன நடக்குமோ நாளைக்கு என்ன நடக்குமோன்னு பக்கு பக்குன்னு உட்காண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருந்து போயிருக்கும். நமக்கு தெரிஞ்ச ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ரொம்ப வருஷமாக அதை காலங்காலமாக செஞ்சுட்டு வந்து வராங்க. அவங்களாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடிட்டு ஒரு பத்து நாள் திறந்து தான், அப்புறம் பத்து நாள் கழித்து தான் திறந்தாங்க. அந்த அளவுக்கு சிம்ம ராசியை இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஆட்டி படைத்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் நமக்கு தெரிஞ்சு கல்வி நிறுவனம், ஹாஸ்பிட்டல், அந்த டாக்டர் மேலே ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலே ஒரு பத்து நாள் வர முடியாமல் பண்ணிட்டாங்க. அதே போல தான் கல்வி நிறுவனம். அப்போ தொடர்ந்து வேலைக்கு போனவங்க போக முடியாமல் இருக்கிறது, வீட்டுக்கு போக முடியாமல் இருக்கிறது, தொழிலுக்கு போக முடியாமல் இருக்கிறது. அப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா தொழில் நிறுவனத்தை ஒரு ஒரு வாரமாவது லீவு விடுறது. இதெல்லாம் அந்த அஷ்டம சனி காலத்தில் இந்த சிம்ம ராசி இருந்ததனால் மற்ற ராசிகளை விட சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாதிப்பு அதிகம் இருந்தது. இதுதான் உண்மை. அப்போ மற்ற ராசிகளை விட இந்த சனி பகவானுடைய வக்ரத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட ராசி நம்முடைய சிம்ம ராசி அன்பர்கள்.
அப்போது உங்களுடைய அத்தனை பாதிப்புகளில் இருந்தும் விடுதலை. உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகியது. கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, மீண்டும் அதிர்ஷ்டம் தேடி வருகிறது. சிம்ம ராசி என்பர்களே, எப்போ இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரோ அன்னியிலிருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். கவலை வேண்டாம். அந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம். எந்த நிமிஷம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரோ, நவம்பர் பதினேழோ இல்லை நவம்பர் இருபத்தஞ்சோ, அப்போ இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து சிம்மராசி என்பவர்களுக்கு யோகமான நேரம், நல்ல நேரம் ஆரம்பிச்செடுத்துன்னு அர்த்தம். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்ததுன்னு அர்த்தம். நீங்கள் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கலாம், அதே போல் அரசியல் நண்பர்களாக இருக்கலாம், அரசியல் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை அரசியல்வாதிகளுக்கு நண்பர்களாக இருக்கலாம். வெவ்வேறு வகையான தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, trading செய்யக்கூடியவர்கள், ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, பில்டர்ஸு, அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடிய, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்த, தொழிற்சாலைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் அந்த லைனில் இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ஸ்கூலு காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எஜுகேஷன் செக்டர்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் தொழில் நிறுவனங்கள், hotels industry, cinema industry, spiritual industry, sports. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் சிம்ம ராசி அன்பர்களே, தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் தொழிலில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் விலகும். உங்கள் தொழிலை எது முடக்கி வச்சதோ கால நேரம் தானாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கும். நான் எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணார், அவர் தான் எனக்கு இது ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு, எங்கள் அப்பாவும் பண்ணுறாரு, நானும் பண்ணுறேன், வழி வழியாக சர செய்யக்கூடிய பிஸ்னஸ்.
அப்படி பரம்பரை பரம்பரையாக செய்யக்கூடிய பூர்வீக தொழிலாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸாக இருக்கலாம். இதெல்லாம் இந்த வக்ர காலத்தில் ஒரு ஆட்டி படைச்சிருக்கும், பெரிய இம்சை ஏற்பட்டிருக்கும், பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து சிம்ம ராசிக்கு விடுதலை. கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, நவம்பர் இருபத்தி அஞ்சிலிருந்து நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு ஓஹோன்னு ஒரு வளர்ச்சி இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதே போல் சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், கவலை வேண்டாம். அது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஜாமீனில் வெளியில் வந்தவங்களாக இருக்கலாம், இல்லை அரசியல் பழிவாங்குதலாக இருக்கலாம், அரசியல் நோக்கமுடையதாக இருக்கலாம், அல்லது கால நேரம் உங்களுக்கு கடுமையானதாக இருந்திருக்கலாம், ஜெயில் யோகமாக இருந்திருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருந்திருக்கலாம், என்கொயரிஸு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் சஸ்பெண்ட் ஆகிறது, டிஸ்மிஸ் ஆகிறது, இல்லை வேலையை இழப்பது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் தொழில் பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து கார்னர் பண்ணுறது, ஹையர் ஆஃபீஸர்ஸ் அன்சப்போர்ட்டடாக இருக்கிறது, இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸாக இருக்கலாம், இல்லை வேணுமனே உங்களுக்கு இடமாற்றமாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. இந்த சனி பகவானுடைய வக்ர நி நிவர்த்தி உங்களுக்கு நூறு சதவிகிதம் நன்மை, அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பொருந்தும். அப்போ உடனே சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்படின்னா இனிமே எங்களுக்கு அஷ்டம சனி வேலை செய்யுமா? கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா அஷ்டம சனியின் தாக்கம் இனி உங்களுக்கு இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் இடம் மாறிவிட்டார். கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே, பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டார் குரு. அப்போ எட்டாம் அதிபதி பன்னெண்டில் மறைவது சிறப்பு. சிம்ம ராசிக்கு என்னங்க, அஞ்சு எட்டு கூடையவன் குரு. அந்த எட்டாம் அதிபதி பன்னெண்டில் மறையும் போது அந்த வீண் விரயங்கள் குறைஞ்சி, எதெல்லாம் நீங்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்தீங்களோ, அங்கே அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தான் வரல, இங்கே ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன் வரலை, அங்கே நாற்பது லட்ச ரூபா கொடுத்தேன். எங்கெல்லாம் நீங்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்தீங்களோ, இழந்த பணங்காசுகளை எல்லாம், இழந்த செல்வாக்கை எல்லாம், இழந்த அதிகாரங்களை எல்லாம், இழந்த தொழில் அமைப்புகளை எல்லாம், இழந்த வேலை வாய்ப்புகளை எல்லாம், இழந்த உறவுகளை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம். எழுதி வச்சுக்கோங்க. அப்படியா சாமி, இது எனக்கு நடக்குமா? எங்கள் வீட்டில் வந்துடுவாங்களா? குடும்பம் ஒன்று சேருமா? எங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவாரா? என் மனைவி வந்துடுவாங்களா? கவலை வேண்டாம். சிம்ம ராசி என்பர்களோ, எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலம். அப்போ கால நேரம் சிறப்பாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி என்பர்களே, இந்த அஷ்டம சனி கூட இனி உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை தராது. அஷ்டம சனி காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்து குரு பகவானுடைய ஆட்டம் ஆரம்பம். குரு பகவான் வந்து சனியை கண்ட்ரோல் பண்ண போகிறாரு. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை, அதிர்ஷ்டத்தை கொடுக்க போது. அப்போ சிம்மராசி என்பர்களுக்கு இந்த சனி குரு தொடர்புலாம் ஒரு பெரிய யோகத்தை, நல்ல வருமானத்தை வாரி கொடுக்கக்கூடிய யோகமாக மாறுகிறது. வருமானம் அதிகரிக்கும், பல மடங்கு உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். பல கடனை நீங்கள் போய்ட்டு வாலண்டியராக போயிட்டு லோனை க்ளோஸ் பண்ணிட்டு வரக்கூடிய காலம். அப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். ஆக எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி யோகமான அதிர்ஷ்டத்தை செய்கிறது. உங்களுக்கு நடக்குமா என்பதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நமச்சிவாயம். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டி யாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து பத்து ரூபா செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறைகள் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலிருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கள் மூளைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.